என் அன்பு தம்பி சீமானுக்கும் JOKER TV நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இப்ப நாம போட போற பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு யூடியூப்ல பல விஷயங்களை பற்றி எது அதிகமா செய்தி வருதோ அதை பற்றி மட்டும்தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற அனைத்து ஊடகங்களும் போடுகின்றன. நாம அதுக்கு மேலா ஆயிரம் பேர் சொல்கிற ஒரு விஷயத்தை அவர்கள் போடுற பதிவை பற்றி நான் போடுவதில்லை. அதற்கு அட்வான்ஸாக யாராலும் சொல்ல முடியாத நாட்டிற்காக, மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக பாடுபடுகின்ற ஒரு தலைவரை பற்றி மட்டும்தான் உண்மையை உணர்ந்து அவர்களுக்காக நாம் பதிவு போடுவோம். யூடியூபில் இருந்து எங்களுக்கு ஒரு பைசா வருமானம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல் வாரத்திற்கு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி, பதினைந்து நாட்களுக்கு ஒரு வாட்டி நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகிக் கொண்டே வருகிறார்கள். இப்பொழுது நமது சப்ஸ்கிரைபர்ஸ் பத்தாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. ஆனா பார்க்கிறவங்க எண்ணிக்கை முன்னூறு பேரை தாண்டாது. இது யூடியூப்பின் சதி செயல். அதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதை பற்றி சொல்லி காலத்தையும் நேரத்தையும் நான் வீணாக்க விரும்பவில்லை. இப்ப இந்த பதிவின் தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, seeman vijayalakshmi கற்பழிப்பு வழக்கு தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. சீமானின் வக்கீல்கள் சரியான வாதத்தை எடுத்து வைக்கவில்லை. இப்ப வழக்கு என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் மாண்புமிகு மேதகு ஜட்ஜ் நாகரத்னா அம்மா அவர்கள் முன்னிலையில் இந்த வழக்கு என்ன கொடுத்திருக்கப்பட்டுகிறது என்றால், vijayalakshmi வழக்கு தொடரல. இது முதல் பாயிண்ட், எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுங்க.
பாதிக்கப்பட்ட seeman தான் இந்த வழக்கை கோர்ட்டில் தொடர்ந்துள்ளார். இப்ப என்ன பிரச்சனை? சீமானுக்கும் போலீசாருக்கும் இடையே தான் இப்ப பிரச்சனைன்னு கோர்ட்ல பதிவு செய்ய வேண்டும். சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் பிரச்சனை என்று பதிவு செய்யக்கூடாது. vijayalakshmi ஏற்கனவே வழக்கை வாபஸ் வாங்கிக் கொண்டு கையெழுத்து போட்டு விட்டு ஸ்டேஷனில் சென்று விட்டார். இந்த எஃப்ஐஆர் வச்சுக்கிட்டு மூடாம சீமானை அசிங்கப்படுத்தி கொண்டு வருகிறார்கள் சில அரசியல் கட்சிகள் என்று கூற வேண்டும். வழக்கை பதிவு செய்ய வேண்டும். சுப்ரீம் கோர்ட் மாண்புமிகு மேதகு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அம்மா அவர்களிடம், அம்மா, பாதிக்கப்பட்ட எனது கட்சிக்காரர் பாதிப்பை உள்ளாக்கிய vijayalakshmi என்பவர் வழக்கை வாபஸ் வாங்கிக் கொண்டு சில ஆண்டுகளுக்கு முன்னால் சென்று விட்டார். ஆனால் இந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் செய்யாமல் வைத்திருக்கிறார்கள். இதை மூடுவதற்காகத்தான் நாங்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். இந்த எஃப்ஐஆரால் சில அரசியல் கட்சிகளும் போலீசாரும் சேர்ந்து கொண்டு எனது கட்சிக்காரர் மக்களுக்காக பாடுபடுவதால் தேர்தலுக்கு முன் அவரை அசிங்கப்படுத்தி முயற்சி செய்யும் அழிக்கும் முயற்சி ஈடுபட்டுள்ளனர். ஆகவே தயவு செய்து எஃப்ஐஆரை மூடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதற்காகத்தான் நாங்கள் இங்கு வந்துள்ளோம். எங்கள் தரப்பில் நியாயம் உள்ளது என்று இதைத்தான் நீங்க எடுத்து சொல்லணும்.
vijayalakshmi வழக்கு தொடர்ந்து சீமான் என்னை கற்பழித்து விட்டார், நியாயம் வேண்டும் என்று கேட்டால், அப்பொழுது சீமானுக்கு இதே போல முறைப்படியாக சம்மன் அனுப்பி, இப்ப அனுப்புனாங்க இல்லையா கேட்ல ஒட்டிக்கிட்டு தகவல் அந்த மாதிரி அனுப்பி வந்திருந்து, இந்த மாதிரி நீங்க சீமான் நீங்க vijayalakshmi கற்பழித்ததா புகார் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அப்ப நாகரத்னா இந்த வார்த்தைய சொன்னா, நீங்க வந்து பேசி தீர்த்துக்கங்கன்னு Nagarathna, the honourable Supreme Court judge, female judge Nagarathna அம்மையார் சொன்னா, உடனே வக்கீல்கள் தலையாட்டிக்கிட்டு நாங்க சீமான்கிட்ட பேசி நஷ்ட ஈடு கொடுக்க பேசுறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு உங்களை ஒரு நியமிக்கல. சுப்ரீம் கோர்ட் நீதிபதினா என்ன, கடவுளா? இல்ல உங்களுக்கு நாலு கை ரெண்டு தலை நாலு கால் இருக்கா? எதுக்கு அவங்க பயந்துக்கிட்டு அவங்க சொல்றதுக்கு தலையாட்டுறீங்க? அவங்க சொன்னாங்கன்னா, the honourable judge judges madam, இந்த வழக்கு போட்டது நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தது vijayalakshmi வழக்கு போடல, எங்கள் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் ஐயா அவர்கள் இந்த வழக்கை போட்டிருக்காரு. முதல் பாயிண்ட். என்ன வழக்கு? பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவில் நடிக்கும் பொழுது சீமானுக்கும் vijayalakshmiக்கும் பழக்கம் ஏற்பட்டது. ஆனால் அவர் அவரை கற்பழிக்கவில்லை, உடலுறவும் கொள்ளவில்லை. அது இப்ப கேசுன்னு நீங்க என்ன பண்றீங்க, அதை அறகுறையா புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசி தீர்த்துக்கங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. vijayalakshmi இரண்டு முறை வழக்கை வாபஸ் வாங்கி கொண்டு சென்று விட்டார். அவளுக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை. ஆனால் நாங்கள் எதற்காக இந்த Supreme Court, the honourable justice Supreme Court Nagarathna அவர்கள் தலைமையில் இங்கே நாங்கள் முறையிட வந்திருக்கிறோம்னா, என் கட்சிக்காரர் சீமான் நிரபராதி, vijayalakshmi ஏற்கனவே பல பேரை ஏமாற்றி பணம் பறித்துக் கொண்டிருக்கிறார், அவள் ஒரு பிளாக்மெயிலர், இதான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்ப சீமான் ஒரு பிரபலமான அரசியல் கட்சி தலைவராக இருப்பதால் அவரிடம் கோடிக்கணக்கான பணம் பண்டல் பண்டலாக இருப்பது போலவும், அதை கொள்ளையடிப்பதற்காக ஏற்கனவே பல பேரை ஏமாற்றியதற்காக அவர் மீது ஏற்கனவே வழக்கு தொடுத்திருக்கிறார். அதில் அவருக்கு நீதிபதிகள் நீங்க பேசிட்டு இருக்க சொல்லியிருக்கிறாங்க. அது இப்ப வழக்கு இல்லை, வழக்கு போட்டது சீமான். இந்த விஷயத்த சீமான் வக்கீல்கள் தயவு செய்து கவனமாக நோட் செய்யவும். vijayalakshmi வழக்கு போடவில்லை, சீமான் தான் வழக்கு போட்டிருக்கிறார். என்ன வழக்கு?
பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் நான் vijayalakshmiயை கற்பழித்ததாக கோரியிருக்கிறார்கள். அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அவர் அவருக்கு பலரிடம் பல தொடர்புகள் உள்ளது. ஒரு பிளாக்மெயிலர். நிறைய பேரை முதலில் பழகுவாள், பிறகு அவர் பேசியதை ஆடியோ ரெக்கார்டை வைத்துக் கொண்டு வீடியோ வைத்துக் கொண்டு மிரட்டி பணம் பறிப்பாள். பிறகு வேறொருவரிடம் சென்று மிரட்ட ஆரம்பிப்பாள். இதுதான் அவருடைய குணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ் நாங்க எதுக்காக போட்டிருக்கிறோம்னா, vijayalakshmi இரண்டு முறை இந்த வழக்கை வாபஸ் வாங்கி கொண்டு பெங்களூரில் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறார். ஆனால் அந்த எஃப்ஐஆர் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை க்ளோஸ் பண்ணாம அரசியல்வாதிகள் இந்த வழக்கை அப்படியே வைத்திருந்து தேவைப்படும் பொழுது vijayalakshmi மிரட்டி அவளை வைத்துக் கொண்டு சீமானை அடிக்க முயற்சி செய்கிறார்கள். ஏன் இவ்வளவு அரசியல்வாதிகள் இருக்கும்போது சீமானை மட்டும் ஏன் டார்கெட் செய்கிறார்கள் என்று நீதிபதி கேட்டால், அவர் தமிழ்நாட்டில் எடுக்கக்கூடிய எம் சாண்ட், பி சாண்ட், பரந்தூர் விமான நிலையம், டங்ஸ்டன் இவையெல்லாம் மக்கள் குடியிருப்புகளை அழித்து கார்பரேட்டுகள் செய்யும் சதிக்கு இந்த ஆளும் கட்சியினர் அதில் கமிஷனை வாங்கி கொண்டு அதில் பார்ட்னராக சேர்ந்து கொண்டு மக்களை அடித்து உதைத்து அந்த இடத்தை விற்க முயற்சி செய்வதை seeman எதிர்ப்பதால் அவரை ஒழித்து கட்டுவதற்காக vijayalakshmi விஷயத்தை கையில் எடுத்து அவரை பழிவாங்க முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லணும். ஆனா அது தமிழக அரசோ எதுவும் சொல்லக்கூடாது. இப்ப விஷயம் என்னன்னா, இந்த வழக்கை போட்டது என் கட்சி கிளைண்ட், என் கட்சிக்காரர் vijayalakshmi இந்த வழக்கை வாபஸ் வாங்கி கொண்டு இரண்டு முறை வாபஸ் வாங்கி கொண்டு சென்று விட்டார். அதற்கான ஆதாரத்தை சுப்ரீம் கோர்ட்டில் சமர்ப்பித்துள்ளோம் சமர்ப்பித்து உள்ளோம். ஆனால் ஆளும் கட்சியினர் இந்த வழக்கை எஃப்ஐஆரை க்ளோஸ் செய்யாமல் அதை வைத்துக் கொண்டு மிரட்டி கொண்டு வருகிறார்கள். இந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் செய்ய வேண்டும். வழக்கையே ஒருவர் வாபஸ் வாங்கி விட்டு விட்டால், வாபஸ் வாங்கி கொண்டு சென்று விட்டால் எஃப்ஐஆர் செயலிழந்துவிடும். ஆனால் எஃப்ஐஆரை மூடாமல் வைத்திருக்கிறார். அது எஃப்ஐஆரை மூட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் கோர்ட்டில் வந்திருக்கிறோம். சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் பிரச்சனை நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்றால் நீங்கள் இருவரும் பேசி தீர்த்துக் கொள்க என்று அந்த அடிப்படையில் நீதிபதி சுப்ரீம் கோர்ட் ஹானரபிள் நீதிபதி நாகரத்னா சொல்லி இருக்கிறார். அது அவர் மீது தவறு கிடையாது. அவருக்கு தெரியாது நீங்க என்ன மனு கொடுக்குறீங்களோ அதை வச்சு அவர் சொல்லி இருக்கிறாரு. அவருக்கு சந்தேகத்தை இங்கு தெளிவாக விளக்க வேண்டும். vijayalakshmi இந்த வழக்கை தொடரவில்லை, அவர் வாபஸ் வாங்கி சென்று விட்டார். ஆனால் ஆளுங்கட்சிக்கு அடிமையாக உள்ள போலீஸ் அதிகாரிகள் இந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் செய்யாமல் அதை வைத்து vijayalakshmi வேண்டும் பொழுது அவரை மிரட்டி சீமானுக்கு எதிராக கொண்டு வந்து இந்த வழக்கை வைத்து அவரை அழிக்க முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் நாம் தமிழர் கட்சியை முயற்சி செய்ய அழிக்க முயற்சி செய்கிறார்கள் என்று தெளிவாக சொன்னால்தான் அவர்களுக்கு புரியும்.
ஓஹோ அப்படியா, vijayalakshmi கேஸ வாபஸ் வாங்கிட்டாரா, seeman மீது எஃப்ஐஆர் மட்டும்தான் இருக்கா? அப்ப அவங்க உடனே புரிஞ்சுக்கிட்டு போலீசாரை கூப்பிட்டு அவங்க தான் வாபஸ் வாங்கிட்டாங்களே, நீங்க எதுக்கு எஃப்ஐஆர் மூடாம அவரை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க, எஃப்ஐஆர் உடனே மூடுங்க அப்படின்னு எஃப்ஐஆர் மூட சொல்லி மட்டும்தான் நீங்க கேட்கணும். நீங்க சீமானுக்கு விஜயலட்சுமிக்கு பிரச்சனை பிரச்சனை தேவையில்லான்னு சொன்னீங்கன்னா, ஓஹோ சீமானுக்கும் விஜயலட்சுமி பிரச்சனை போல கெட்டுட்டார் போல, அப்ப சி vijayalakshmi கூட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தி தீர்த்து கொள்ளுங்கள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்றது எந்த தப்பு இல்லை. நீங்க சொல்ற வாதத்தை சரியா எடுத்து வைக்கணும். நீங்க சொல்ல வேண்டியது விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது. சொன்னா நீங்க போய் பேசி தீர்த்துக்கணும்னு அவங்க சொல்லுவாங்க. vijayalakshmi தயாரா ஒரு பத்து சாக்கு பைய வச்சுக்கிட்டு இருக்கிறா. ஏற்கனவே திமுக ஊடகங்கள்லாம் பத்து கோடி seeman கொடுக்க முடிவு அப்படின்னு சொல்றதுனால அவன் நைட்டு தூங்கும் போது, கக்கூஸ் போகும்போது, படுக்கும் போது எல்லாம் ஆஹா பத்து கோடி வரும்போது சாக்கை விரிச்சு வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கான். அதுல இருந்து ஒரு பைசா குறைஞ்சாலும் வாங்க மாட்டேன். அது கற்பனையில் இருக்க மேல ஆசை தூண்டுறதுனால அக்காவை படுக்க வச்சு, என்ன பத்து வருஷமா அக்காவுக்கு உடம்பு சரியில்லையா, அப்ப இது வரைக்கும் சம்பாதிச்சாலும் யார்கிட்ட கொடுத்த, படுக்க வச்சு மக்களின் அனுதாபத்தை திரட்டி இப்ப இந்த முக்தார்னு ஒருத்தர் இருக்கிற கேள்வியின் நாயகன் அவரு. ஆஹ் அவரு vijayalakshmi பேட்டி எடுத்து அவங்க அக்காவை படுக்க வச்சு வீடியோ எடுத்து மக்களிடம் சிம்பதி பரிதாபத்தை பெற்றுக்கொண்டு பார்க்கிற மக்களுக்கு பாவையா அந்த பொண்ணு அழுகுறா, நீ ஒரு அஞ்சு கோடியோ பத்து கோடியோ கூடியா தான் நடப்பாங்க. ஆனா சீமா கிட்ட பணம் கிடையாது, எல்லா கண்ட்ரோலும் கையில விழுகிட்டே இருக்கு. எந்த ஒரு பெண் தான் ஒரு விபச்சாரிக்கு ஒரு சின்னவனுக்கு பணத்தை கொடுக்க விரும்புவார்? இந்த வழக்கு தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. சீமானின் வழக்கறிஞர்கள் வக்கீல்கள் சரியான வாதத்தை எடுத்து வைக்கவில்லை. சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் சொல்வதை கேட்டு தலையாட்டி கொண்டு வர seeman உங்களை நியமிக்கவில்லை. அவர்கள் சொன்னால் நீங்கள் தெளிவாக ஹானரபிள் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு vijayalakshmi கொடுக்கவில்லை, seeman என்ற கட்சிக்காரர் தான் கொடுத்தார். ஏன் கொடுத்தார், எதற்காக கொடுத்தார் என்றால், இது பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் இந்த வழக்கு, அதாவது seeman vijayalakshmi கற்பழித்தார் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் seeman ஒத்துக்கொண்டார், அவர் சம்மந்தப்பட்டால் படுத்தார் என்று ஒத்துக்கொண்டார். அது வந்து பொய். ஒரு வழக்கில் பல வழக்கில் வக்கீல்கள் முதலில் பொய் சொல்லி அவர்கள் வாயிலிருந்து உண்மையை வரவழைப்பார்கள். அந்த அடிப்படை சொல்லியிருக்கிறார். ஏன் என்றால் seeman vijayalakshmi கற்பழித்த உண்மை என்றால் அவர் கர்ப்பமாகி இருக்க வேண்டும்.
vijayalakshmi முதலில் கூறிய இரண்டு வழக்குகளிலும் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இந்தியன் பீனல் கோட்ல நிறைய ஓட்டை இருக்கு. இந்தியன் பீனல் கோடு, இந்திய குற்றவியல் சட்டத்தில் ஏராளமா ஓட்டை இருக்கு. ஒரு குற்றவாளி நான் திருடவில்லை என்று சொன்னால் இந்த நீதிமன்றம் போலீஸ் விட்டு விடுமா? அவன் என்ன பண்ணா, எங்க போனா, எப்படி நான் கண்டுபிடிச்சு, நீ இப்பதான் பண்ணேன்னு அவனை மாட்டை வச்சு அழகா அவன் வாயில உண்மையை ஒத்துக்க வைப்பாங்க. அப்ப முடியாத ஆதாரத்தை காட்டும் பொழுது இந்த மாதிரி சௌகரியம் குதிச்சு ஓட்ட போட்டு செஞ்சதை சிசிடிவி கேமரா காட்டும் பொழுது நான் திருடவில்லை என்று சொன்ன அந்த திருடன் கூட இந்த சிசிடிவி பார்த்தால் மறுக்க முடியாது, உண்மையை ஒத்துக்கொள்வான். அதே மாதிரி இந்தியன் பீனல் கோட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குற்றவாளி தான் திருடினேன் என்று ஒத்துக்கொண்டாலும் அதை சட்ட சாட்சியங்களுடன் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். நான் திருடினேன் என்று சொன்னவுடன் அவனுக்கு தண்டனை வழங்க முடியாது. அதே குற்றவாளி நான் திருடவில்லை என்று சொன்னால் இந்த நீதிமன்றம் விட்டு விடுமா? இந்த பாயிண்ட் எடுத்து வை. இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, seeman, நீ முதல்ல vijayalakshmi கூட படுத்தேன்னு சொல்றது முதல்ல தப்பு. ஒரு குற்றவாளி எப்பொழுது தனது உண்மையை ஒத்துக்கொள்கிறானோ, பிரபலியமாக வெளிப்படையாக யூடியூப் பேஸ்புக்கில் சொல்கிறானோ, அப்ப நீ தான் ஒத்துக்கிட்டியே vijayalakshmi கற்பழிச்சத, அப்ப நீ அவனுக்கு காம்பன்சேஷன் கொடு, உனக்கு தண்டனை எந்த நீதிமன்றமும் தண்டிக்க முடியாது. இதுதான் குற்றவியல் நீதிமன்ற குற்றவியல் சட்டத்தின் விதிமுறைகள். இபிகோ செக்ஷன். ஒரு குற்றவாளி தானே இந்த குற்றத்தை செய்தேன் என்று ஒத்துக்கொண்டாலும் அல்லது மறுத்தாலும் அதற்கான சாட்சிகள் ஆவணங்களை இவர்தான் இந்த குற்றத்தை செய்தார் செய்யவில்லை என்பதை நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும். கருவாய் இருக்க வேண்டும், பிரெக்னன்ட் ஆயிருக்க வேண்டும், கர்ப்பமாய் இருக்க வேண்டும். அப்படி எதுவும் நடக்கவில்லை. ஆனால் இப்பொழுது முதலில் இரண்டு முறை அவரது வாக்குமூலத்தில், vijayalakshmi வாக்குமூலத்தில் இந்த ஏழு முறை கர்ப்பம் தரித்ததாகவும் அதை கலைத்ததாகவும் சொல்லவில்லை. ஆகையால் இது புதிதாக கற்பனை செய்து கூறப்பட்ட பொய். அவருக்கு ஏற்கனவே பல முறை பலரிடம் தொடர்பு உள்ளது. அவர்களை மிரட்டி பணம் பறித்த வழக்கு இன்றும் கர்நாடக நீதிமன்றத்தில் உள்ளது. நீங்கள் விசாரித்துக் கொள்ளலாம். இப்ப இந்த கேஸ போட்டது நான், vijayalakshmi போடல. அதை முதல்ல தெளிவுபடுத்துங்க. இந்த கேஸ் வந்து கட்சிக்காரர் தான் போட்டாரு, vijayalakshmi போடல. என் கட்சிக்காரர் என்ன கேட்கிறாருன்னா, vijayalakshmi இந்த வழக்கை வாபஸ் வாங்கி இரண்டு முறை வாபஸ் வாங்கி சென்று விட்டார். ஆனால் எஃப்ஐஆரை மட்டும் மூடாமல் க்ளோஸ் செய்யாமல் அதை அப்படியே வைத்துக் கொண்டு என் கட்சிக்காரரை ஆளும் கட்சியில பழி வாங்குகிறார்கள். இந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் செய்ய வேண்டும், மூட வேண்டும் என்பதற்காக நாங்கள் நீதிமன்றத்தில் வைத்திருக்கிறோம். இந்த நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் செய்யும்படி ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் மேடம் அவர்களை தாமே கேட்டுக்கொள்கிறோம். சீமான் வக்கீலுக்கு கேட்கணும். ஆனா நீங்க தவறா வந்து சீமானுக்கும் vijayalakshmi பிரச்சனை சொல்றதுனால அவங்க வந்து நீங்க அவங்க கூட பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் மாதிரி தவறு இல்லை. நீங்க என்ன வாதத்தை எடுத்து வைக்கிறீங்களோ அதுக்கு ரியாக்டா இங்கிருந்து வரும். இப்ப நீங்க வர ரெண்டு வாரத்துல போறீங்க இல்லையா, தயவு செய்து நான் சொல்ற மாதிரி அப்படியே சொல்லுங்க. சீமானுக்கு vijayalakshmi பிரச்சனை முடிந்து விட்டது. அவர் வழக்கை வாபஸ் வாங்கி கொண்டார். பலமுறை சீமான் அவருக்கு தன் படத்தில் நடித்த ஒரு நடிகை என்பதற்காக பண உதவி ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து விட்டார். அதுடன் சரியாக போய்விட்டது. அது மட்டுமல்லாமல் vijayalakshmi பலமுறை ஏமாற்றி இருக்கிறார், நீதிமன்றத்தில் போய் வாங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் சீமான் இந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு கோடி ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரெண்டு கோடி கொடுத்தாலும் அதை வாங்கி கொண்டால் நாளை வேறு யாராவது ஒருவர் ரோட்டில் செல்லும் பொழுது ஒரு விபச்சாரி அவரை மிரட்டி நீ என்னை கெடுத்து விட்டதாக சொல்லி நஷ்டீடு கட்டி இந்த நீதிமன்றம் வந்தால் இந்த தீர்ப்பை உதாரணமாக வைத்துக் கொண்டு அவரிடம் மிரட்டி பணத்தை பறிப்பால் இது தவறான முன் உதாரணமாகிவிடும். ஆகையால் இந்த ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அம்மா அவர்கள் தயவு செய்து இந்த வழக்கின் உண்மையை தெரிந்து கொண்டு சீமான் தரப்பு வக்கீல்களே எல்லாரும் கேட்டுங்க. பங்காளின்னு ஒரு படம், சத்யராஜ் கவுண்டமணி பங்காளி. அதுல சத்யராஜ் ஏமாற்றம் தான் வேலை. அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு பித்தளை செயினை ஒரு மார்வாடி கிட்ட தங்கம்னு சொல்லி கொடுத்து பணத்தை வாங்கிட்டு போயிடுவாரு. அந்த மார்வாடி அதை உடச்சு பார்க்கும் பொழுது அது பித்தளைன்னு தெரிஞ்சு போயிடும். உடனே அந்த மார்வாடி அந்த சத்யராஜ் அம்மாவுக்கு நல்லா தெரியும். அந்த அம்மா கிட்ட போய், அரே உன் புள்ளே பித்தளே செயினே கொடுத்து தங்கம்னு சொல்லி ஏமாத்தி பணத்தை வாங்கி என்னை ஏமாத்திட்டான், நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படிம்பாரு. அதாவது என்ன சொல்றாரு, பித்தளை செயினை கொடுத்து தங்க செயினை சொல்லி பணத்தை வாங்கி உன் புள்ள ஏமாத்திட்டான்னு சொல்லுவாரு. அதுக்கு மனோரமா என்ன தெரியுமா சொல்லுவா, ஏண்டா சேட்டு பித்தளை செயினுக்கும் பணத்தை கொடுத்து என் புள்ளைய ஏமாத்திட்டியான்னு சட்டையை பிடிப்பான். சேட்டு அதிர்ச்சி அதிர்ச்சி ஆயிடுவான். என்னது பித்தளை செயினுக்கு நான் பணத்தை கொடுத்து ஏமாத்திட்டான்னு மூளை குழம்பி போய் அப்படியே போய் உட்காந்துருவான் தலையை பிடிச்சிக்கிட்டு, என்னடா இது அப்படின்னு. இதேதான் உன் மேல தங்க செயினுன்னு சொல்லி பித்தளை செயினை கொடுத்து ஏமாத்திட்டான்னு கோர்ட்ல கேஸ் போட்டா, நீ கோர்ட்ல போய் பித்தளை செயினுக்கு பணத்தை கொடுத்து ஏமாத்திட்டு போட்டா நீதிபதி வக்கீலா தலையை பிச்சுக்குவாங்க. என்னது தங்கத்துக்கு தங்கம்னு சொல்லி பித்தளையை கொடுத்து ஏமாத்திட்டு பணம் வாங்குறதா நம்புறதா?
இல்ல பித்தளைக்கு பணத்தை கொடுத்து இந்த சேட்டு இந்த அம்மாவை ஏமாற்றினது எடுக்கதான் மூளை குழம்பிடுவாங்க. எப்படி வேணாலும் திருப்பலாம், இதுக்கு மூளை தான் முக்கியம். கவனமா கேட்டுக்கோ. நீங்க கேட்க வேண்டியது எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணி சொல்லி கேளுங்க, அவ்வளவுதான். Very simple. உங்களுடைய நோக்கம் சீமானுடைய வக்கீல்கள் வரப்போற அடுத்த ஹியரிங்ல எஃப்ஐஆர் மூடணுமா? அவங்க vijayalakshmi சீமானுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க வழக்க வாபஸ் வாங்கிட்டாங்க, இது இருக்க ஆதாரம், அதை காட்டு, வாபஸ் வாங்கின ஆதாரம் காட்டு. காட்டிட்டு இவருடைய நோக்கம் எல்லாம் பணம் பறிப்பதுதான். அவங்களுக்கும் சீமானுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. வழக்கை வாபஸ் வாங்கி கொண்டால் அவர்களுக்கு ஏற்கனவே பணம் செட்டில்மெண்ட் செய்தாகிவிட்டது. இதோ ஐந்து முறை பணம் வாங்கியதாக அவரே வீடியோ சொல்லி இருக்கிறார், பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நீதிபதி மண்டையை கழுவி மூளையை குழப்பி இப்ப எங்களுக்கு இந்த எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணோம். ஒரு வழக்கில் ஒருத்தர் வழக்கை வாபஸ் வாங்கிட்டா அதன் மீது முதலில் கொடுக்கப்பட்ட எஃப்ஐஆரை மூட வேண்டும். இவர்கள் மூடாமல் பழி வாங்கிய கொண்டிருக்கிறார். இந்த எஃப்ஐஆர் மூடணும், அவ்வளவுதான் நியாயமான கேள்வி. எஃப்ஐஆர் மூட சொல்லிதான் நீங்க கேட்கணும். vijayalakshmi சீமானுக்கு பிரச்சனையும் சொல்லாதீங்க. எஃப்ஐஆர் மூட சொல்ற vijayalakshmi இவருக்கு பிரச்சனை கிடையாது, அது சுமூகமாக முடிக்கப்பட்டு அவர் வழக்கை வாபஸ் வாங்கி கொண்டாட தெளிவா எடுத்து சொல்லுங்க. சொல்லி எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் சீமான் விடுதலை நிம்மதியா மக்களுக்காக போராடலாம். அவர் ஒண்ணுமே மயிரை கூட புடுங்க முடியாது. எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணணும்னு கேளுங்க. சீமானுக்கு வச்சு பிரச்சனையும் போடாதீங்க. மனு குத்திருந்தால் சில மாற்றங்களை செய்யுங்க, சரியா? vijayalakshmi கேஸ வாபஸ் வாங்கிட்டா vijayalakshmi seeman சம்பந்தம் இல்லை. ஆனா எஃப்ஐஆர் உயிரோடு இருக்க அப்படியே அதை அழிக்காம அதை மூடாம போலீசார் வைத்துக் கொண்டு அரசியல் காரணங்களுக்காக சீமானை பழிவாங்க முயற்சி செய்கிறார்கள். இந்த உண்மையை எடுத்து போடு, போட்டு எஃப்ஐஆர் க்ளோஸ் செய்யுங்கள்னு கேளுங்க. vijayalakshmi இழுக்காதீங்க, அவளை அப்படியே விட்டுருங்க, சரியா? அவ பையன் ரெடியா வச்சுக்கிட்டு பத்து கோடி சீமான் கொடுப்பான்னு மிரட்டிக்கிட்டு அக்காவை படுக்க வச்சு வீடியோ விட்டு இப்ப வெளியிட்டு ஆரம்பிச்சுட்டு இருக்கிறானுங்க, சரியா? அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. நான் சொன்னதை செய்யுங்க. சீமான் சீக்கிரம் விடுதலை அடைஞ்சிருவாரு தேர்தலுக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னால். அதன் பிறகு அவர் முதலமைச்சர் ஆவாரா இல்லை என்பதை நாம் பிறகு பார்த்துக் கொள்ளலாம். இந்த வழக்கு முதல்ல முடியுங்க. இல்லை என்றால் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி அழிந்துவிடும், சீமான் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.